வணக்கங்க. வீட்டில் இட்லி மாவு புளிச்சிருச்சுன்னா நம்ம வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. அதை எடுத்து நீங்கள் வெளியே கொட்டாதீங்க. அதை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரங்களையெல்லாம் க்ளீன் பண்ணலாம். முக்கியமாக பூஜை பொருளுங்களை. வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பூஜை சாமான்களை எடுத்து இந்த மாதிரி ஈரம் பண்ணிவிட்டு நம்ம மாவை நல்லா எடுத்து அப்ளை பண்ணி விடலாம். சும்மா வெறும் கையாலேயே அப்ளை பண்ணலாங்க. எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். பாத்திரங்களும் நல்லா பளிச்சிடும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கையாலேயே தேய்ச்சி விடலாம். நம்ம இந்த மாதிரி வெண்கல பாத்திரம் மட்டும் இல்லாமல் அலுமினியம், பித்தளை, எவர் சில்வர், பிளாஸ்டிக்கு இப்படி எல்லா வகையான பாத்திரங்களையும் இதை வச்சு க்ளீன் பண்ணலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கே வித்தியாசம் நல்லா தெரியும். பாருங்க, விளக்கெல்லாம் கூட நல்லா பளிச்சுன்னு போயிருங்க. எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் ஆகும். முதல்ல இந்த மாதிரி கையாலேயே அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம்னா போதும். அப்படி இருந்தும் உங்களுக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வேணால் நீங்கள் வந்து பாத்திரம் விளக்குற லிக்விடோ சோப்போ வச்சு ஸ்க்ரப்பரில் தேய்ச்சி விடுங்க. மோஸ்ட்லி அதெல்லாம் தேவைப்படாது. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தாங்க வெண்கல பாத்திரங்கள், குடம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவாங்க. நான் பார்த்துருக்கேன்.
மாவு நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சோம்னா போதும், நல்லாவே பளிச்சுன்னு ஆயிரும். கழுவி முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சின்ன புள்ளிகள் கூட இருக்காது. ஒரு வாரம் ஆனால் கூட பளிச்சுன்னே இருக்குங்க, கருத்தே போகாது. கழுவி முடித்ததுக்கப்புறமும் நமக்கு அதை யூஸ் பண்ணவே மனசு வராது, அந்த அளவுக்கு பளபளப்பாக இருக்கும். தங்க மாட்டம் ஜொலிக்குங்க, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நீங்களே பாருங்கள் எப்படி பளிச்சிடுதுன்னு. இப்போ மற்ற பாத்திரங்களையும் நம்ம இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா பாத்திரத்தையும் நல்லா கழுவியாச்சு. எங்கேயுமே ஒரு பிசு பிசுப்பு எதுவுமே இல்லை, ஒரு புள்ளிகள் கூட இல்லை. இப்படி தங்க மாதிரி ஜொலிக்குது பாருங்கள். இதை போய் ஆற வைக்கலாம். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. புது தட்டு மாதிரி பளிச்சிடுது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. Thank you.